கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரைடலுக்கு மேக்கப் பண்றதுக்காக கிளம்பிட்டேன். நத்தம் பக்கத்துலதான் அவங்க ஊரு, அதனால நான் மார்னிங் தான் கிளம்பி போனேன். அங்க போயிட்டு நான் எப்படிலாம் மேக்கப் பண்ணேன், என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத இந்த vlogல நீங்க ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் வந்து ரெண்டலுக்கு வந்து ஜுவல்லரிஸ் எல்லாம் நான் தான் எடுத்துட்டு போறேன். என்கிட்ட ஜுவல்லரி செட்லாம் எதுவும் கிடையாது, அதனால நம்ம ரெண்டலுக்கு தான் எடுத்துக்கிட்டு போறோம். நத்தம் பக்கத்துல இருக்க நடுவனூருக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து மேக்கப்புக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து இடம் தெரியாது, அதனால யாராச்சும் வர சொல்லுங்க அப்படின்னா லொகேஷன் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால பொண்ணோட அக்கா வீட்டுக்காரர் தான் வந்திருந்தாரு. முன்னாடி போயிட்டு இருக்காங்கல்ல ஒரு பைக்ல, அந்த அண்ணா தான் எங்களுக்கு வந்து வழி காமிச்சுக்கிட்டே கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தாரு. யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ரீல்ஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி நம்மளும் இன்னைக்கு மேக்கப் பண்ணி வீடியோ எடுக்கணும் அப்படின்ற கனவோட நான் போனேன். ஆனா நான் நினைச்சு போனது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணு ஆகிடுச்சு. அந்த சிஸ்டர் சொன்னாங்க, என்னோட ஃபேஸ் எனக்கு அப்படியே தான் தெரியணும், நான் மேக்கப் பண்ண மாதிரியே எனக்கு தெரியக்கூடாது, சும்மா நார்மலா போட்டு விடுங்க, எனக்கு அதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு நார்மல் மேக்கப் ரொம்ப சிம்பிளா தான் நான் வந்து போட்டு விட்டுருந்தேன். ஆஹ் நான் நான் மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நானும் பொன் கல்யாண பொண்ணு அப்புறம் இன்னொரு பொண்ணு, மொத்தத்துக்கே மூணு பேர் தான் இருந்தோம். ஆனா மேக்கப் போட போட நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. பதினஞ்சு பேர் கிட்ட ஒரே ரூமுக்குள்ள நின்றுருந்தோம். அது எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்தது. ஒரு போட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கல, எதுவுமே நான் பண்ணல.
கர்ச்சிப்பை கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
அண்ணே போ, கொஞ்சம் மறைச்சிக்கோ போட்டோ கொஞ்சம் அப்படியே இருங்க இருங்க, போட்டோ எடுங்க நானே கொஞ்சம் போட்டோ போட்டோ தாலி இந்த மாதிரி தம்பி இங்கிட்டு வாப்பா தம்பி.
இங்கிட்டு வாம்மா பாப்பா, கொஞ்சம் பேக் வாங்க. அண்ணா, நீங்க இங்கிட்டு வாங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். நீங்க எடுத்துட்டீங்களா மச்சான்?
இப்ப நீங்க பார்த்த அந்த கல்யாண வீடியோ கூட நான் எடுக்கல, வேற ஒருத்தவங்க மொபைல்ல எடுத்தது. நான் வீடியோ போடணுமே, நான் மேக்கப் பண்ண பொண்ணோட போட்டோ கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ அவங்க கிட்ட வாங்கினேன். வாங்கி தான் இந்த விளாக்லயே நான் ஆட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், பாதி வீடியோ விளாக்ல இருக்கும், அந்த ஒத்த வீடியோ மட்டும் ஷார்ட்ஸ்ல இருக்கும். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் முன்னாடியே.
ஏஜி அம்மாக்கு.
இவங்க தான் எங்க அண்ணா, அண்ணா பையன் அமுதன். அப்புறம் இவங்க எங்க அண்ணி. இவங்க வந்து மதுரையில இருந்து வந்திருந்தாங்க. இவங்க தான் எனக்கு மேக்கப்புக்குமே சொல்லியிருந்தாங்க. அந்த அக்காவை கல்யாண பொண்ணு எனக்கு முன்னாடியே தெரியும். அந்த அக்காவும் நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. பொண்ணு வந்து நடுவனூர், மாப்பிள்ளை வந்து பொன்னமராவதின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அண்ணா வந்து போகணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு அவங்கள தெரியும் இல்லையா, அதனால அங்கே போயிட்டு நம்ம திருப்பி அண்ணா அவங்கள வந்து வழி அனுப்பிச்சு விடுறதுக்காக நத்தம் வந்திருந்தோம். ஆல்ரெடி மணி வந்து நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சனால மணி வந்து நாலாயிடுச்சு. ஒரே தான் அந்த கவரிங் செட் இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடுவனூர் பொண்ணு வீட்டில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நானும் கருவாவும். அவங்களுமே கரெக்டாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்கே மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு.
அட நீ வாசித்து நான் சொல்லிக்கிறேன், சும்மா போடுறாங்க. ஆள் இல்லை, வே- வே- தூக்கி வைக்கணும் அதெல்லாம். அப்புறம் யார் தூக்கி வைக்கிறது? நீ வாப்பா, இங்கே சோறு குழம்புலாம் இருக்கு. நான்.
நம்ம ரெண்டலுக்கு எடுத்துட்டு வந்த ஜுவல்லரியெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து ஏழரைக்கு கிளம்பி அந்த ஷாப்ல கொண்டு போய் ஜுவல்லரியை கொடுத்துட்டு வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து ஒன்பதரை ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். பாய்.